முதல்ல இருந்தது நீர்க்கோளம் தான். நீர்க்கோளத்திலிருந்து பூமி மையத்துல கெட்டி பொருள் உண்டாகி அங்க இருந்து வந்த வெப்பத்தினால மேல கொண்டு வந்து அந்த எரிமலையின் மூலமாக தள்ளி கொஞ்சம் கொஞ்சமா மலை வளர்ந்தது. மலைகள் இருந்தது. மலைகள்ல இருந்து மழை பேஞ்சு பேஞ்சு மழை அது கரைந்து அப்புறம் முல்லை ஆயிற்று, காடுகள் ஆயிற்று. இன்னும் மெல்லிய மணல்கள் சேர்ந்த போது இன்று விளைநிலம் என்று சொல்லக்கூடிய மருதம் என்ற நிலம் உண்டாச்சு. அதன் பிறகு நீர் இருந்த ஓரமெல்லாம் நெய்தல் என்று சொல்றான். இந்த உள்ள இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, நிலத்தினுடைய கெட்டித்தன்மை அதிகமாக ஆக ஆக நீரை தாண்டி மேல பொத்துக்கிட்டு வருது பாருங்க. அப்படியே சில சில இடங்கள்ல 1000 மைலுக்கு தூக்கி விடும். அப்படி தூக்கி விட்ட இடங்கள் எல்லாம் டெசர்ட் என்று பாலைன்னு சொன்னாங்க. நிறைய பாலைவனங்கள் எல்லாம் இப்போ மனித வாழும் வனங்களாகவே ஆயிப்போச்சு.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.